அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 17-09-2024 அருமையான பௌர்ணமி தினம், அருமையான ஒரு நல்ல நாள். வந்துட்டோம் இந்தியாவுக்கு. வரவேற்பு மிக மிக சிறப்பாக இருந்தது. அதே போல் மலேசியா, சிங்கப்பூர் பயணங்களும் மிக மிக சிறப்பாக இருந்தது. அன்பர்கள் அனைவரும் சிறப்பாக உதவினார்கள். மலேசியாவில் பினாங்கில் திரு கேசவன், அதே போல் சிங்கப்பூரில் திரு பானு குடும்பத்தார், மலேசியாவில் நம்ம ஜெய்பாரத், அந்த மாதிரி நமக்கு உதவிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம அன்பர்கள் நிறைய பேர் பேர் சொல்லலாம், அதில் எல்லார் பேரையும் நம்மளால் சொல்ல முடியாது. இருந்தாலும் நமக்காக உதவி செய்த கோகுல்நாத் தம்பதியராக இருக்கட்டும், ஒரு சின்ன உதவி செய்த அத்தனை பேருக்கும் நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக்கிறேன். அருமையான பௌர்ணமி தினம். வாங்க, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் பௌர்ணமியும் செவ்வாய்க்கிழமையும் ஒன்றாக இருக்கிறது. செவ்வாய் ஓரையில் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு வாருங்கள். சிக்கன பிடியுங்கள் சிங்கார வேலவனை, அன்பாக கொஞ்சங்கள் குழஞ்சிய புறை, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். திருவை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய நினைவு நாள். காலை 11:21 வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு பௌர்ணமி தினம். பிற்பகல் 2:27 வரைக்கும் சதயம், அதன் பின்பு பூரட்டாதி. கும்பம் பூரட்டாதி பௌர்ணமியோடு சேர்ந்து வருகிறது. மதியம் 2:27 பிறகு. காலை 8:42 வரைக்கும் திருதி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு சூலம் naamayogam. சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதிகாலை 12:25 வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு காலை 11:21 வரைக்கும் வனிசை karanam சூரியன். அதன் பின்பு இரவு 10:15 வரைக்கும் பத்திரை கேது. அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். கும்பம் பூரட்டாதி பௌர்ணமியோடு இணைந்து வருவது எனக்கு தெரிஞ்சு மிக நீண்ட நாள் கழித்து இந்த நாள் தான். அதனால் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு முத்துக்குமார சுவாமியை வணங்குபவர்கள், பூரட்டாதியில் பிறந்தவர்கள் மதியம் 2 மணிக்கு மேலே மாலை நேரத்தில் போய் பூரட்டாதியில் முத்துக்குமார சுவாமியை வணங்கிட்டு அப்படியே நம்ம ரிஷப வாகனம் கோமடத்தில் போய் 11 பசுமாட்டுக்கு தீவனம் கொடுத்து கோபூஜை செய்து கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கம் குறையும். மிக மிக முக்கியமான பூரட்டாதி இது. ஏன்னா பௌர்ணமியில் பூரட்டாதி வருவது கிட்டத்தட்ட 3-4 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த 3 வருஷமாக நான் இதை பார்க்கவே இல்லை. பௌர்ணமியும் பூரட்டாதியும் இணைந்து வரவே இல்லை. இந்த பொன்னாளை பயன்படுத்துங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை.
இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். 18ஆம் தேதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். இந்தியாவிலிருந்து rishabanandhar.